ஆ ரைட்டு போட்டு மைக்கட்டி போட்டு மைக்கட்டி போட்டு மொத்தம் பதினோரு பதினோரு வண்டிகள்.
போதும் போதும் போதும், மெதுவா கீரை மாற்றுங்க.
முதலாவதாக ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவன்கோட்டை ருத்ரன் பாடுவனந்தல்.
ம்
இரண்டாவதாக முத்துத்தேவர் கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அமமுக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி மகாலட்சுமி சமாப்புதுவா.
ஓட்டுங்க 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 நண்பா, நண்பா ஓட்டுங்க.
மூன்றாவதாக சகாயம் சகாயம் தேவாரம் மூன்றாவதாக
போதும் போதும் போதும்,
பிரசித் பரு சந்தை. நான்காவதாக வீர் குமரேசன் ஆப்பனூர். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக
மெதுவா மெதுவா மெதுவா.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக கிருஷ்ணதேவர் நினைவாக முத்துத்தேவர் அமமுக ஒன்றிய கழக செயலாளர் கமுதி கே வேப்பங்குளம்.
ம் ம் அப்படியே வச்சு.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் உச்சத்தேவர் கொண்ட ருத்ரன் பாடுநேந்தலா பாடுநேந்தலா சகாயம் தேவாரமா.
ஆ அப்படியே.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக முத்துத்தேவர் நினைவாக கிருஷ்ணத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணத்தேவர் நினைவாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கமுதி கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சேமப்புதூர். இரண்டாவதாக சகாயம் தேவாரம் பவன் பிரிட்ஜ் கரூர் சந்தை. மூன்றாவதாக மூன்றாவதாக ஆப்பனூர் குமரேசன். நான்காவதாக நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு உதயன் துரைப்பாண்டியன் நாலந்துலா சேமத்து தேவர் பாடுநேந்தலா மதன்ராஜ் என்ற மணிராஜ் பூவலப்புறமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆர்ஜிஆர் மித்திரங்குடியா கடுமையான போராட்டம். அப்படியே ஸ்லோவா போய்க்க, ஸ்லோவா போய்க்க. வயர் மேல ஒரு வயர் இருக்கு. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கமுதி கே வேப்பங்குளம். கார் காரு ஏத்துவர காரு முன்னாடி காரு கார் திருப்பிருங்க காரு கத்துற காரு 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 அங்கேதான் நிக்கு. நீ அதுக்கு ஏன்டா சுனாமி வந்த மாதிரி கத்துறியாடா? ஏ காரு
மெதுவா மெதுவா நண்பா.
கார் போங்க போங்க போயிருங்க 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 போயிருங்க.
ஓ கிட்டவா. ஆமாம், இந்த ரெண்டு மட்டும் விடுங்க.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக கிருஷ்ணதேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சேமாப்புதார்.
அப்படியும் அப்படியே விட்டு எடுத்துக்கணுண்ணே. இதுலேயே போதும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சகாயம் தேவாரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது துரைப்பாண்டிய நாளங்குலா சேமுத்து தேவர் பார்வலர்கள். ஐந்தாவதாக நான்காவதாக ஆசியா
போதுமா? இருங்க இருங்க, கொட்டட்டும் மாடு. போங்க போங்க, முன்னாடி போங்க.
ஐந்தாவது ஆறாவது கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்
போய் கோயிலாங்கலம் வருது இல்லை, அந்த சைடு போங்க. அங்கிட்டு மாறுங்க, டப்புன்னு போங்க.
நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்
பிரிச்சுட்டாங்க நினச்சிவிய. ஆ சரி மாறுங்க, ஆ சரி மாறுங்க, அப்படி மாறுங்க.
கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சேமாப்புதூர். இரண்டாவதாக சகாயம் தேவாரம் தவன்புரத்தில் கடும் சண்டை.
இதுலேயே போதுமா? ம் கோயிலாங்குளத்தில் ஒதுக்கவா?
மூன்றாவதாக உதயம் துரைப்பாண்டிய நாலன் துலா சேமுத்து தேவர் பாடுவனர்கள்.
ம் இந்த சைடு ஒதுக்கவா, அந்த சைடு ஒதுக்கவா? எங்கிட்டு ஒதுங்கினாலும் பரவாயில்ல.
நான்காவதாக நொண்டிகற்புல சுவாமி துணை கொல்லமுடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் கூறக்கூடிய நான்காவதாக. ஐந்தாவதாக ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது
வாங்க வாங்க. ஆ சரி ஆ சரி ஆ சரி,
மாடு பொம்பளை வேணும்.
அப்படியே போட்டு, அப்படியே போ. குறைக்க வேண்டாம், அப்படியே போட்டு
ஐந்தாவதாக வீரக்குடி முருகனார் மேல செல்வனூர். ஆறாவதாக மதன்ராஜ் என்ற மணிராஜ் பூதளங்குளார். ஆறு வண்டிகள் தனியாக, ஆறு வண்டிகள் தனியாக. முதலாவதாக போடுவா முதலாவதாக கிருஷ்ணர் தேவர் நினைவாக முத்தி தேவர்
போடணும்பா, கொஞ்சம் தள்ளி.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் வேப்பங்குளம் மகாலட்சுமி சமாபுதூர். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சகாயம் தேவாரமா வீரக்குடி முருகனார் மேல செல்வ நூறா.
இப்போ இதுலேயே போட்டுண்ணே. இதுலேயே போட்டுமா? ஆமாம், அப்படியே ஒதுக்காண்ட ஒதுக்காண்ட அப்படியே போட்டு தள்ளி போட்டு.
ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா சேமுத்து தேவர் பார்வனந்தலா சுத்தினத்த முத்தா வந்துட்டு வந்து போறியா?
என்ன விலை
போடு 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 போடுப்பா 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 வேகத்தில் இருக்குப்பா போடுப்பா இழுத்து பாப்பா இழுத்து பாப்பா இழுத்து பாப்பா.
வேகத்தில் ஸ்லோ பண்ணக்கூடாது, வேகத்தில் ஸ்லோ பண்ணிடக்கூடாதுங்கிறேன்.
முதலாவதாக கிருஷ்ணதேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சமா புதூர்.
எந்த வேகமாக போறீங்களோ அப்படியே ஏற்றிக்கோங்க. ம் ம்
விடுதலை மனத்திலே விடு, என்னதான் பண்றேன்னு வாப்பன்னைக்கு நீ. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டேன் நண்பா, என்ன ஸ்லோ பண்ணுறீங்க?
இரண்டாவதாக சகாயம் தேவாரா.
ஸ்லோ பண்ணக்கூடாதுன்னு தானே.
தம்பி அதுதான்
அவனா அங்கிட்டு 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 போங்க போங்க நண்பா, போங்க நண்பா. போட்டோம் அங்கிட்டு அந்த மாறி இருக்கும்.
கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகனார் மேல செல்வனூரா கொண்ட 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 நல்லா ஓட்ட ஓட்டு கொடுத்தாப்ல
பிரிச்சாங்கன்னா என்ன செய்வியா? போதும் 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 போதும்.
முன்னாடி நின்னுட்டாரு.
இப்படிதான் போகக்கூடாது.
வேற வரதன் ப்ரோ வேற கூடாது நின்னுட்டாரு. நான் இருக்கிறது அவர்
ம்
நடந்து கொண்டிருக்கின்றார்.
மெதுவா மெதுவா மெதுவா.
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக தூக்கி போடு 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 முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சேமபுதூர் ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்த முத்து.
ஆ ஆ ம் இன்னும் கொஞ்சம் குறைங்க.
தேவார ராஜா. இரண்டாவதாக சகாயம் தேவாரா தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி தேவாரம் ராஜா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு துரைப்பாண்டியன் நாலன் துலா சேமுத்து தேவரே பாடுவனந்தலா வீரக்குடி முருகையனார் மேல செல்வ நூறா ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா பாடுவனந்தல் மாசானமா பாடுவனந்தல் மகாதேவரா மனோகர் சேகரா தேவரா.
இடம் கிடை இடம் கிடைச்சா விடுங்க, இதில் விடுங்க. அங்கிட்டு சரி விடுங்க விடுங்க விடுங்க. எங்கிட்டாச்சும் ஒரு சைடு விடுங்க. இருங்க இருங்க
போ பார்த்தா தெர்ற மறந்து இல்ல.
இருங்க இருங்க. இன்னொரு இன்னொரு ஜோடி வருது. அது மட்டும் ரோட்டில் வைங்க.
தேவாரமா சித்திரங்குடியா மேல செல்வ நூறா.
அப்படியே போ. ம்
கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். சுத்தினத்த முத்து பாடுவனந்தல் மாசானமா தேவாரம் ராஜாவா பாடுவனந்தல் மகாதேவரா கோவை தேவரா.
போடிங்க, முன்னாடி ஓட்டும். ம் ம் போட்டோம். முன்னாடி போங்க, தள்ளுங்க போங்க.
எனக்கு அப்படி போகக்கூடாது.
Okay
okay
okay okay
okay.
ஓகேன்னு சொன்னா தான் வரும்.
மூன்றாவதாக உதய துரைப்பாண்டியன் நாலங்குளம்.
தள்ளி போட்டோம், ரொம்ப கொஞ்சம் தள்ளி போட்டோம்.
அம்மா
இன்னும் கொஞ்சம். ஓகே.
மைண்ட் ஊருக்கு
ம் போட்டோம் போட்டும் போட்டு போட்டு போடுங்க.
பச்சைக்குடி வருது, பச்சைக்குடி பச்சைக்குடி காட்டினோன்னு வருது வெட்டியிருக்கா. பச்சைக்குடி காட்டினோன்னு வருது வெட்டியிருக்கா. பச்சைக்குடி காட்டினோன்னு வருது வெட்டியிருக்கா. வருது வெட்டியிருக்கா. வருது வெட்டியிருக்கா. முதலாவதாக கிருஷ்ண நினைவாக
கொடி போயிருக்கா?
வேண்டாம், அப்படியே போ, அப்படியே போங்க.
அப்படியே தான் கொடிக்கு போனேன்.
ம் கொடி வந்துச்சா?
ஆ
ஆ போங்க.
கொடி எதுவும் நிற்கணுமா?
லைட்டாக ஸ்லோ பண்ணுங்க, நான் இறங்கிக்கிறேன். அப்படியே அப்படியே போய் இதில் இல்லை, கொடிக்கு அங்கே போயிட்டு போயிருங்க.
ஆ கொடுத்து விட்பா, கொடுத்து விட்பா.
வாங்கன்பா. ஏ கொடி குண்ணை போடு போடு போடு. ஆரன் அடிங்க நண்பா. போதும்,
ஆரணி ஏன் போய்க்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆரன் அடிங்க. நீங்கள் வாடு ஆரன் ஆரன் அடிக்காம பிரேக்
இல்லை மாடு எதுக்கு எதுக்கு மாடு வருகிறதா? என்ன இங்கேயும் திருப்பிட்டாங்க. சூப்பரு.
சரி
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக
போடு.
மாடு
மேல நிறுவனர் முதலாவதாக
முன்னாடி மூஞ்சி போயிருங்க.
முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் வேப்பங்குளம் பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டியன் நாளன் துலா சேமுத்து தேவர் பாடுவந்தல் சகாயம் தேவாரா.
போமா, அப்படியே போமா.
முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா ராமநாதபுரம் மாசானமா மகாதேவனா மாசானமா மகாதேவனா பாடுவது நல்லா வாங்க பாடுவது மணி தயவு செய்து கொடியில்லாத மாட்டா கொடுக்க மாட்டாங்க.
போட்டோம் முன்னாடி. எடுத்தாச்சுல. போட்டு முன்னாடி போங்க நண்பா. இடம் கிடைக்கும், இடம் கிடைக்கும். போங்க போங்க. அது ஒட்டியே போங்க,
கொண்டிருக்கின்றார்.
ஒட்டியே போங்க.
ஒரு புல்லட் ஒரு அப்படிதான் போகணும், கோச்சுக்கிறாங்க.
அதுவா?
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
துண்டு வச்சிருக்காரு.
பாடுவனந்தல் மகாதேவனா பாடுவனந்தல் மாசானமா?
ஆ அந்த வெள்ளைக்கோடு பக்கத்துலேயே போங்க. ஆ ஆ அப்படியே வச்சுக்கோங்க.
மகாதேவனா மாசானமா? மீண்டும் முதலாவதாக முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகையனார் மேல செல்வனா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓடுங்க ஓடுங்க.
கடுமை சுத்தினத்த முத்தா தேவாரம் ஒரு பைக்கு தேவாரம் ராஜாவா? கடுமையான போராட்டம். தேவாரம் ராஜாவா துத்தினத்த முத்தா பாடுவனந்தல் மாசானமா? கையில தார்க்கம் தார்க்கம் இல்லாம துண்ட தார்க்கம்பா போட்டு ஓட்டி வர்றாரு மகாதேவன். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மகாதேவனா தேவாரம் ராஜாவா? மகாதேவனா தேவாரம் ராஜாவா? துத்தினத்த முத்தா பாடுவனந்தல் மாசானமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். யா தேவாரம் சகாயமா வீரக்குடி முருகனார் மேல செல்வலூரா? முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி செம புதூரா?
ஓடி ஓடி.
உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துலா சேமுத்து தேவர் பாடு நேர்ந்தலா? நான் வண்டியில இருக்கேன், யாரும் அடிக்க கூடாது, யாரும் அடிக்க கூடாது. ரெண்டு பேரும் வண்டியில ஏறு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு.
அதுவா?
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சகாயம் தேவாரம் முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம்.
ஓடி ஓடி.
நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கு, நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கு. முதலாவதாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சம புத்தூர். ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்தம் முத்து.
சரி
இரண்டாவதாக இரண்டாவதாக சகாயம் தேவாரம் ஓட்டி வருகின்ற சாரதி தேவாரம் ராஜா, தேவாரம் ராஜா.
அதுவா? அதுவா நண்பா?
வேக்கடை வரும்,
கோபுரம்
ம் ரைட்.
புரிஞ்சுக்கோங்க.
கடுகு சந்தை தவ பிரணீத் தானே பிரசித்
அதுதான் நண்பா.
நடந்து கொண்டிருக்கின்றார். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி செமா மகாலட்சுமி செமா புதூர்.
கீரை குறைங்க. அதான் போகும், எல்லாம் போகாது.
இரண்டாவதாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சகாயம் தேவாரம் தவம் பிரசித் கருவி சந்தை. மூன்றாவதாக நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகையனார் மேல செல்வலூரா உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா சேமுத்து தேவர் பாடு நேந்தலா. நடந்து கொண்டிருக்கும் மரம் இருக்கு. வலது பக்கம் ஏறிக்க, வலது பக்கம் ஏறிக்க, ரைட்ல ஏறிக்க, ரைட்ல ஏறிக்க. ஆ போட்டு போட்டு வேகத்தடை இழுத்து போட்டு இழுத்து போட்டு இழுத்து போட்டு இழுத்து போட்டு இழுத்து போட்டு வேகத்தடை இழுத்து போட்டு நடந்து கொண்டிருக்கின்றார். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் வில்லானந்தல் தொட்டிச்சியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா? சுத்தினத்த முத்தா தேவாரம் ராஜாவா? சுத்தினத்த முத்தா தேவாரம் ராஜாவா? பாடுவனந்தல் மகாதேவனா? பாடுவனந்தல் மாசானமா? நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக.
ரொம்ப கீழே இறக்காது சாமி.
முதலாவதாக முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்தை போடுவா போடுவா சுத்தினத்த முத்து.
உங்களுக்கு யார் கீழே இறக்குதா? சும்மா ஏற்ற வேண்டியதானே அதில்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் சகாயம் தேவாரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி தேவாரம் ராஜா.
மெதுவா மெதுவா.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகையனார் மேல செல்லுனோர் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவந்தல் மாசானா. நான்காவது பாடுவந்த மகாதேவன்.
ம் ம் ஓடிங்க.
நான்காவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா சேமுத்தவரே பாடுவனந்தல் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானாம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு போட்டு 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 போப்பா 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 போப்பா. முதலாவதாக முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி செமாபுத்தூர். இரண்டாவதாக முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகையனார் மேல செல்வனும். மூன்றாவதாக சகாயம் தேவாரம் தவம் பிரசித் கடுகு சந்தை. நான்காவதாக நாங்க பார்த்த வரைக்கும்
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ரொம்ப ஓட்டுங்க போ. ஆ ஆமாம், இவர் வர.
ஒரு பைக்கு ஒரு பைக்கு முதலாவதாக கிருஷ்ணதேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம்.
சரி
இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனா. மூன்றாவதாக நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா சேமுத்து பாடுவந்தன். கொஞ்சம் ஸ்லோவா போப்பா, கொஞ்சம் ஸ்லோவா போ. அவர் கண்ணாடி மறிக்காதீங்க.
விட்டுறீங்களா? விட்டுறீங்களா? அப்படியே விடுங்க.
நடந்து கொண்டிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயங்கள். உத்தர் கொடிக்கு நீங்களா? உத்தர்
இதே எடுத்துக்கோங்க. ம் ம் போட்டோம், அப்படியே போட்டு.
போங்க, பள்ளிக்கூடத்துக்கு போங்க.
இழுக்கு அதுக்கும்.
மூணு பிரேக் தானா?
ஆமாம்,
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துடா. பைக்கு பைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. கிருஷ்ணன் நினைவாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி ஜமாத்துதோ ஓட்டி வருகின்ற இரண்டாவது வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா.
போட்டும் போட்டும். மாமாட்டு போட்டா. ம்,
முன்னாள் அமைச்சர் வ. சத்தியமூர்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவர். பைக்கு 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 அந்த சைடுல ஓடிடாதீங்க தம்பிகளா, ஓடிடாதீங்க ஓடிடாதீங்க. முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட உதயம் துரைப்பாண்டிய நாளந்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தல் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசாரா. ஒன்னாவது மூணு வண்டி மூன்று வண்டியில் தனியாக மூன்று வண்டியில் தனியாக மூன்று வண்டியில் தனியாக முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சமாபுத்தர். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரக்குடி முருகையனார் முருகா ஐயனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி. மூன்றாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துலா சேமுத்து தேவர் பாடுவனந்தல். மூன்று வண்டியில் தனியாக மூன்று வண்டியில் தனியாக
கொஞ்சம் தள்ளி
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி செமாபுத்தூர் ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்த முத்து. இரண்டாவதாக வீரக்குடி முருகனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவர். மூன்றாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துலா உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துலா சேமு சேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தல் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானம். பைக் வீடியோ வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் வந்திருக்கு.
போடு போடு.
நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சமாபுதூர்.
இன்னும் கொஞ்சம் தள்ளி. அந்த வெள்ளைக்கோடு பக்கத்தில்.
ஓகே.
இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி மேல செல்வனும். மூன்றாவதாவது துரைப்பாண்டியன் நாலன் துலா சேமுத்து தேவரிய பாடுவனந்தல். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று பரிசுக்கு மூன்று வண்டிகள் தனியாக. அந்த தம்பி விஜயா பஸ் டிரைவரு எல்லா வண்டியும் வந்ததுக்கு அப்புறம் போங்க. வண்டியை நிக்க பதினோரு வண்டி வந்ததுக்கு அப்புறம் போங்க.
மெதுவா.
பின்னாடி வர ஸ்கூட்டி பைக்கு, ஸ்கூட்டி பைக் எப்படி வராங்க நிப்பாடிங்க. ஸ்கூட்டி பைக்கு பைக்கு சார் அந்த ரெட் கலர் போட்டு அப்படின்னு ஓரம் நிப்பாடுங்க.
அப்படியே போட்டு, அப்படியே போட்டு.
போட்டு பைக்கு நீ போட்டு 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 போடுப்பா. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவதாக இரண்டாவது பிரிவில் முதலாவதாக கிருஷ்ணதேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சமா புதார்.
ஓடுங்க நண்பா. ஆ ஓட்டுங்க
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகையனார் மேலே செல்வ போட்டு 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 மைக்கட்டு. உதயம் துரைப்பாண்டிய நாலந்துலா சேமுத்து தேவர் பாடுவ நேந்தலா. சுத்தினத்த முத்து சுத்தினத்த முத்தா பாடுவனந்தல் மகாதேவனா பாடுவனந்தல் மாசானமா கம்பு வச்சிருக்க. போடு மைக்கண்டி போடுப்பா போடுப்பா போடுப்பா.
ஓடுங்க நண்பா.
முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கிருஷ்ணதேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி சமா புதார். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டியன். அந்த பைக்கு அப்படி நெருக்கி வராதிய, மாட்டை நெருக்கி வராதிய தலைவரே, அந்த பைக்குகளை சத்தம் போடுங்க, மாட்டை நெருக்கி வராதிய. இரண்டாவது மூன்றாவது இடத்தை இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகையனார் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி சத்தியமூர்த்தி இரண்டாவது நாலாந்துலா சேமுத்தேவர் பாடுவந்தலா. மறிக்க கூடாது மறிக்க கூடாது. முதலாவதாக கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி செவா புத்தர் ஓடியாராத ஓட்டி வருகின்ற சாரதி சுத்திரத்த முத்து. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூரா உதயம் துரைப்பாண்டியன் நாலந்தா சேமுத்து தேவர் பாடுவனந்தலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலாந்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தல்.
ஓட்டுங்க நண்பா. நண்பா ஓட்டுங்க நண்பா. ஓட்டுமான்னு கேட்காதீங்க.
மூன்றாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனா. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கா சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது விரிவு முதலாவதாக அப்படின்னு தள்ளி படி முதலாவதாக கிருஷ்ணதேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் கே வேப்பங்குளம் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வெளியே நோக்கி மாடு அவுக்குறவன் மாடு அவுக்கு மறிச்சு நிக்காதீங்க, கோட்டை மறிச்சு நிக்காதீங்க, கோட்டை மறிச்சு நிக்காதீங்க.
ஓகே, அப்படியே வச்சுங்க. ஓடுங்க ஓடுங்க நண்பா. மெதுவா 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 நண்பா.
மாண்டபடி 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 லாரி தள்ளி போப்பா, தள்ளி போப்பா.
போடிங்க போடிங்க.
முதலாவதாக வெற்றி பெற்றது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் முத்துத்தேவர் கே வேப்பங்குளம் மகாலட்சுமி செமப்புதூர் முதலாவதா வெற்றி பெற்றது. இரண்டாவதா வெற்றி பெற்றது மகாலட்சுமி செமப்புதூர். இரண்டாவதா வெற்றி பெற்றது உதயம் துரைப்பாண்டிய நாளந்துலா சேமுத்து தேவரிய பாடுவரந்தல். மூன்றாவதா வெற்றி பெற்றது முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. முன்னாள் அமைச்சர்.